இனிமே இப்படி செய்யறவன் எவன்டா?
வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் நாம் பார்க்க போகின்ற ஒரு விஷயம், ஒரு திரைப்பட இயக்குனர் எந்த அளவுக்கு ஒரு பொது வெளியில் பேசுகிறோம் என்ற உணர்வு கூட இல்லாமல் ஒரு சாதி வெறி கொலை வெறியில் பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் இன்று பேசும்போது பெத்த மகளை அப்பா கொல்லுவது அப்படிங்கிறது அக்கறை தான் அப்படிங்கிற டோனில் அவர் பேசியிருப்பதுங்கிறது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அதாவது 2024இல் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். சாதி பேரை சொல்வது அவமானம் என்கின்ற அளவுக்கு நவீன சமூகம் போய்கிட்டு இருக்கு. பேருக்கு பின்னால் சாதி போடாத நாடு தமிழ்நாடு, அப்பிரு ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அதற்கான வித்து இங்கே 1929 செங்கல்பட்டு சுயமரியாதை மாநாட்டிலேயே விதைக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது தமிழ்நாட்டினுடைய பெருமை. பிற மாநிலங்களில் எவ்வளோ முற்போக்கு பேசினாலும் பேருக்கு பின்னாடி சாதிங்கிற வால் ஒட்டிக்கிட்டு இருக்கு, தமிழ்நாட்டில் இல்லைன்னு. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் இன்றைக்கி ரஞ்சித் போன்றவர்கள் படம் எடுத்து குறிப்பிட்ட சாதியினர் குறிப்பிட்ட கட்சியினர் நாடக காதல் பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் பன்னி மாதிரி வாழ்கிறாங்க, மாட்டுக்கறி சாப்பிடுவாங்க, மாட்டுக்கறி சாப்பிட்டா பெண்களை திருப்திப்படுத்த முடியும், அதனால் நம்ம சாதி பொண்ணுங்களாம் அவங்களோட போய் உறவு கொள்கிறாங்கன்னு கேவலமாக படம் எடுத்து அதை ட்ரெய்லரில் வேற போட்டு காமிச்சு படம் எடுத்தார். அப்போயே கடுமையான விமர்சனங்கள் சர்ச்சைகள் வந்தது. அதுக்கப்புறம் என்னுடைய படத்திற்கு திரையரங்குகள் கிடைக்கல அப்படின்னு ஒரு இஷ்யூவை கிளப்புனார். என்னென்னு கேட்டால் தேட்டருக்கு வாங்க பயப்படுறாங்க, நிறைய பேர் மிரட்டுறாங்க, அடிப்போம் உதப்போன்னு. எந்த அமைப்பு அப்படி விட்டதுன்னு எனக்கு தெரிஞ்சு இப்போ வரையும் தெரியல. எந்த அமைப்பு விட்டுச்சுன்னு சொன்னால் தெரிஞ்சுக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்சு அந்த படத்தை எனக்கு தெரிஞ்சு எந்த அமைப்புகளும் கண்டுக்கலை. அது ஒரு பெரிய போட்டி படமாக இப்போ அந்தகன் வந்திருக்கு, அடுத்து தங்கலான் வரப்போகுது, அடுத்து ரகதாத்தா வரப்போகுது, இந்த மாதிரி ஒரு 5-6 படங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் முக்கியமான படங்கள் வருது. அதை பற்றி தான் எல்லோரும் பேசுகிறாங்களே ஒழிய இந்த படத்தை பற்றி யாருமே பேசல. அதுவும் பொதுமக்கள் மத்தியில் இப்படி ஒரு படம் வரப்போகுதுங்கிறதே தெரியாது. ஓரளவு கொஞ்சம் அந்த சமூக ஆர்வலர்கள் செயல்பாட்டாளர்கள் மத்தியில் ரஞ்சித் அவர்கள் இவ்வளோ சாதி வெறியா ஆணாதிக்க வன்மத்துடன் இப்படி பேசுகிறாரே, ரஞ்சித்திடமிருந்து இப்படி நம்ம எதிர்பார்க்கலையே, அவர் திரைப்படங்களில் வேறு மாதிரியான ஒரு கதாபாத்திரத்தில் பார்த்துருப்போம், ஆனால் உள்ளுக்குள்ளே இவ்வளோ ஜாதி சங்க தலைவர் மாதிரி பேசுகிறாரேன்னு எல்லாருமே அதிர்ச்சியாக ஆனாங்க. இந்த நிலையில் தான் இன்னொரு அணுகுண்டை தூக்கி வீசும் விதமாக அவர் ஒரு வார்த்தையை போட்டிருக்காரு. ஏங்க, ஆணவ கொலை பற்றி கேட்டப்ப அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏங்க கொலை என்பது தவறு அப்படின்னு சொல்லிட்டு தானேங்க அடுத்து பேசணும், கொலை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாததுன்னு தானே பேசணும். அது என்னங்க மகனை மகளை கொல்றதுக்கு அப்பாவுக்கு எங்கெங்க உரிமை இருக்குது? ஆனால் ரஞ்சித் வந்து கிட்டத்தட்ட அப்படி செய்கிறத வந்து ஒரு அக்கறைன்னு எடுத்துக்கோங்க, ஒரு அன்பின் மிகுதின்னு எடுத்துக்கோங்கன்னு அதே அந்த ஏனுங்கண்ணா அதை எப்படி புரிஞ்சுக்கணுங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறது வந்து இதெல்லாம் ரொம்ப மோசம். கொலையையும் பெண் குழந்தையை கொலை செய்வதையும் சாதிக்காக கொலை செய்வதையும் ரொம்ப ஒரு நார்மலைஸாக அவர் ஆக்க பேசுவது என்பது ரொம்ப வருத்தத்துக்குரியதாக இருக்குது. குழந்தைங்கிறது நம்ம மூலமாக அந்த உலகத்துக்கு வருதாங்கன்னு ஒழிய அவங்கள வந்து நம்ம முழுக்க நம்ம கனவுகள் ஆசைகள் அடிப்படையில் திணிக்க முடியாது.
1980களில் பிறந்த ஒருத்தனுடைய மனநிலைக்கும் 2000க்கு பிறகு பிறந்த ஒரு குழந்தையினுடைய மனநிலைக்கும் ஒரே மாதிரிலாம் இருக்காது. அப்போ அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையே ஒரு தலைமுறை இடைவெளி இருக்கும். டெக்னிக்கல் அப்டேட் அவுடேட் வித்தியாசம் இருக்கும். அந்த நிலையில் 80கள் 70களில் பிறந்த ஒரு அப்பா, 60களில் பிறந்த ஒரு அப்பா மாதிரி தான் தன்னுடைய மகனும் மகளும் ஒருத்தன் சிந்திக்கணும்னு நினைப்பதே ஒரு மிகப்பெரிய சிந்தனை வன்முறை தான் அது. இந்த நிலையில் தனக்கு பிடிக்காத, தனக்கு உடன்பாடு இல்லாத ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த பொண்ணை கொல்வதை அக்கறை என்று எடுத்துக்கொள்ளுங்கள், அன்பின் மிகுதி என்று எடுத்துக்கொள்ளுங்கள் அவர் விளக்கம் சொல்லியிருப்பதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இவர் பேசியிருப்பது சிஆர்பிசி படி தப்பு, ஐபிசி படி தப்பு, சட்டத்திற்கு புறம்பாக பேசிகிட்டு இருக்காரு. கொலை என்பது சட்டத்தின்படி கண்டிக்கத்தக்கது, ஏற்கத்தக்கது அல்ல. கொலை யாரும் செய்யக்கூடாது, செஞ்சால் தண்டனைக்குரியவர்கள். அப்போ கொலை சரி என்று பேசுபவர்கள் என்ன சொல்றது? பெத்த மகளை கொலை செய்வது சரி என்று பேசுபவர்கள் என்ன சொல்வது? பெத்த பொண்ணு பிடிக்காத கல்யாணம் பண்ணிக்கிட்டா கொலை செஞ்சுக்கலாம், அதை வந்து அக்கறை தான், அதை ஆத்தா அப்பா மேலே தப்பாக சொல்லாதீங்க, அந்த ஆப்பா பொண்ணு ஆத்தா பொண்ணோட வழியை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு பேசுவதை எப்படி ஏற்றுக்கிறது? அப்போ ஆணவ கொலை செய்தால் அவனுக்கு சட்ட ரீதியாக தண்டனை கிடைக்கும், சமூக ரீதியாக அவனுக்கு பெரிய ஒரு மரியாதையும் பட்டமும் ஒரு பெரிய கமையும் கிடைக்குங்கிற மாதிரில இருக்கிற ரஞ்சித்தோட பேச்சு. அவர் சொல்கிறாருங்க, ஒரு செப்பல் இருக்குது, செப்பலை ஒருத்தன் திருட்டு போயிட்டா பிடிச்சி நம்ம அடி வெளுக்க மாட்டோமா அப்படிங்கிறாரு. செப்பலும் வீட்டில் வளர்க்குற பொண்ணும் ஒன்றா? இவங்க பெண்களை பற்றி இவங்க பார்வை என்னவா இருக்குது பாருங்கள். பெண்களை இவர்கள் ஒரு உடலாக தான் பார்க்குறாங்க, தனக்கான உடமையாக தான் பார்க்குறாங்க. இவ என் தங்கச்சி, இவ என் பொண்ணு, என்னை மீறி போனானா வெட்டி போடுவேன். அப்போ தான் காலில் போடுற செப்பல், தான் வீட்டில் இருக்க ஃப்ரிட்ஜு ஒரு ஆண் பயன்படுத்துகின்ற பொருள் அல்லது ஆணின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற பொருள். அப்படித்தான் பொண்ணு. அவ மனைவியாக இருந்தாலும் தங்கச்சியாக இருந்தாலும் அம்மாவாக இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஆம்பளையோட கட்டுப்பாடு. இன்னாருடைய பொண்டாட்டி, இன்னாருடைய அம்மா, இன்னாருடைய மகள், இன்னாருடைய தங்கச்சி, இதை தாண்டி ஒரு பொண்ணுக்கு அடையாளம் இருக்கக்கூடாது. அவள் ஒரு இன்ஜினியர், டாக்டர், அதிகாரி அல்லது மாவட்ட ஆட்சியர், அந்த மாதிரி அதிகாரம் தேவையில்லை. இன்னாருடைய பொண்டாட்டிங்கிறது தான் அவனுடைய அடையாளம். அப்போ இன்னாருடைய பொருள், ஒரு மனைவி என்பவள் இன்னாருடைய பொருள், ப்ராப்பர்ட்டி, அவங்களுடைய யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க பொருள். அதை இன்னொருத்தன் தொட்டா அடிப்போம். அல்லது அந்த பொருளுக்கென்று தனிப்பட்ட ஆசை. இப்போ நம்ம வீட்டில் வளர்க்க வாங்கி வச்சிருக்க ஃப்ரிட்ஜுக்குன்னு தனிப்பட்ட ஆசைகள் உண்டா? நான் இங்கேருந்து இன்னொருத்தர் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு அந்த ஃப்ரிட்ஜு சொல்ல உரிமை உண்டா? அப்படி சொன்னால் ஃப்ரிட்ஜு காசு கொடுத்து வாங்கணும்னு எவ்வளோ கோவம் வரும். அப்படித்தான் வீட்டில் தான் பெத்த பொண்ணுங்களையும் இந்த ரஞ்சித் பார்க்குறார். வீட்டில் காசு கொடுத்து வாங்கின ஃப்ரிட்ஜு, இவர் காலில் போட்டுக்கிற செப்பல், இவர் பார்த்து பார்த்து வீட்டை மெயின்டைன் பண்ணுற அழகு சாதன பொருட்கள், இதற்குரிய மரியாதை தான் பெண்களுக்கு. பெண்களுக்கென்று கனவுகளோ லட்சியங்களோ ஆசைகளோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இருக்கக்கூடாது. ஒரு ஆம்பளை தீர்மானிச்சுக்குவான், நம்ம ஜாதியில் ஜாதகம் பார்த்து ஜோசியம் பார்த்து உனக்கு நல்லா இல்லை நான் பார்த்துக்குவேன், அவன் அடித்தா பிடிச்சா நம்ம ஜாதி சனத்தை வச்சு பிரிச்சுக்கலாம். இதுதான் இவங்களுடைய புத்தி. இதை ஒழிய இதை தாண்டி அந்த பொண்ணு, நான் ஒரு படிச்சிருக்கேன், எனக்கு இவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், எனக்கு ஏற்ற மாதிரி பையனை நான் திருமணம் பண்ணிக்கிறேன், நீங்கள் பார்க்குற மாப்பிள்ளையை விட அவன் கொஞ்சம் டீசெண்டாக இருக்கான், நல்லா சம்பாதிக்கிறான், எனக்கும் அவனுக்கும் வேவ்லென்த் இருக்குது, நீங்கள் பார்த்துருக்க மாப்பிள்ளை சும்மா ஜாதி பெருமை பேசிக்கிட்டு சொந்தக்காரங்களோட இருப்பான், எனக்கு அது தேவையில்லை, எனக்கு ஒரு கனவு இருக்குது, என்னை அவன் படிக்க வைப்பான், என்னை விட 2 மடங்கு நல்லா சம்பாதிக்கிறான், நல்லவனாக இருக்கான், இப்படிலாம் யோசிக்கக்கூடிய உரிமை ஒரு பெண்ணுக்கு உண்டு.
ஆனால் இதெல்லாம் யார் யோசிக்கிறா? அவங்க ஜாதி, அவங்க அம்மா அப்பா தான் அந்த பெண்ணை பற்றி யோசிக்கணும். இவளுக்கு என்ன சம்பளத்தில் மாப்பிள்ளை வேணும், மாப்பிள்ளை என்னவா இருக்கணும், இவ ஜாதகமும் அவன் ஜாதகமும் பொருந்துதா, நம்ம ஜாதியிலேயே இவங்க எப்படி சொந்தம் வராங்க, இப்படியெல்லாம் நான் பார்த்து ஒரு பையனை பார்ப்போம் அப்படின்னு தான் அந்த பெண் மீது திணிக்கப்படுகிறது ஒழிய, அந்த பெண்ணுக்கென்று ஆசைகள் இருக்கக்கூடாது, உணர்வுகள் இருக்கக்கூடாது, கனவுகள் இருக்கக்கூடாது. திருமணம் வேணும் வேணாம், இவனை தான் திருமணம் பண்ணுவேன், எனக்கு இப்போதைக்கு இப்படிலாம் பேசக்கூடாது. இதை மீறி ஒரு பெண் வந்து இன்னொரு ஆணை, வேறு சமூகத்து ஆணை பார்த்துட்டா அவளை கொன்று போட்டால் என்ன அர்த்தம்? அந்த பொண்ணை வளர்த்தோம், எங்களே மீறி போயிடுச்சு, வேறு என்ன பண்ணுறது, இவ்வளோ உயிராக இருந்தேன், அவளுக்காண்டி என்னென்னமோ பண்ணேன், இப்போ நான் அவள் வெட்டிட்டேன், இதை நீங்கள் ஒரு அக்கறைன்னு பார்க்கணும் அப்படின்னு ரஞ்சித் பேசியிருக்கார். சட்டப்படி அவர் பேசுனது தப்புன்னு கூட அவருக்கு தெரியல. அப்போ எந்த அளவுக்கு அவங்க மூளையில் வந்து சாதியும் ஆணாதிக்க சிந்தனையும் பிற்போக்குத்தனமும் பழமைவாதமும் காட்டுமிராண்டித்தனமும் ஊறி போயிருந்தா பெத்த பொண்ணை வெட்டி கொள்வதை வந்து அக்கறை, இதில் என்னங்கண்ணா இருக்குங்கிறார். பெத்த பொண்ணை வெட்டி கொள்றவனா மொதல் அடித்து பிடிச்சி அவனுக்கு உள்ளே பிடிச்சி இபிகோ செக்ஷனை பிடிச்சி உள்ளே போடுங்க அப்படின்னு அவர் சொல்ல மாட்டேங்கிறார். இவங்களாம் ஆணவ கொலை செஞ்சால் விடுதலை கூட செய்ய வைப்பாங்க. அந்த உணர்வை புரிஞ்சுக்கோங்க, அந்த அந்த எமோஷனல் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் ஆணவ கொலை செஞ்சுட்டார். ஏதோ என்னங்க வளர்த்த பிள்ளை 22 வயசு வரையும் வளர்த்த பிள்ளை ஓடி போனால் கோவம் வராதா, அதனால சப்பானு வெட்டி விட்டாரு ஒரு நிமிஷத்தில், அதுக்காக அவருக்கு பிடிச்சி தண்டனை கொடுக்க முடியுமா, மன்னிச்சு விடுங்க அப்படின்னு இவங்கெல்லாம் பேசக்கூடிய ஆட்கள். அதனால தான் ஆணவ கொலை செய்வதை அவங்க ஒரு சாதி பெருமிதமாக கொண்டாடுறாங்க. இப்போ ரஞ்சித் என்ன சொல்கிறாரு, பெத்த பொண்ணு போயிருச்சா, ரோஷக்காரன்டா, உண்மையான ஜாதிக்காரன்டா, போனவனே பெத்த பிள்ளைன்னு கூட பார்க்கல வெட்டிட்டானே, நீ தாண்டா உண்மையானவன் அப்படிங்கிற கேட்டகரியில் அந்த வெறியை ஏற்ற தான் ரஞ்சித் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ ரஞ்சித் பேச்செல்லாம் கேட்டால் அதானே தோணும், ஒரு பிள்ளை வீட்டை விட்டு போயிருச்சுன்னா கொல்லுவோம், இதில் என்ன இருக்குது, ஜாதிக்காக வாழ்கிறோம், நம்ம குடும்ப பெருமைக்காக வாழ்வோம் அப்படிங்கிற அந்த உணர்வை தூண்டி விடும் விதமாக ரஞ்சித் அவர்கள் பேசியிருக்கிறார். அதற்கு அக்கறைங்கிற பேர் வச்சிருக்கிறார். எந்த காரணத்தை கொண்டும் ஒரு உயிர் இன்னொரு உயிரை எடுப்பதற்கு உரிமை கிடையாது. அப்பாவோ அம்மாவோ அண்ணனோ புருஷனோ எந்த ஒரு ஆணுக்கும் இந்த பெண் எனக்கு உரித்தானவள் அல்லது உரியவள் அல்லது இவளை நான் பாதுகாக்கிறேன் இந்த பேரில் நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம். நீங்கள் ஆணியே பிடுங்காமல் இருந்தாலே பெண்கள் நல்லா இருப்பாங்க. நீங்கள் பெண்களை பாதுகாத்துக்கொள்ள அரசு இருக்கிறது, பல்வேறு அமைப்புகள் இருக்கிறது, மேற்படிப்பு படிக்க அரசு உதவித்தொகை வந்து பெண்கள் எப்படி படிக்கணும் முன்னேறணுங்கிற அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. நீங்கள் 24 மணி நேரம் பெண்ணு யாரு கூட பேசுகிறா யாரு கூட பழகுறான்னு சந்தேகப்பட்டுக்கிட்டே இருங்க, அவள் யாரு கூட செல்ஃபோன் பார்க்குற, இப்படியே பெண்களை வந்து சந்தேகப்பட்டுக்கிட்டே இருங்கன்னு ஆண்களுக்கான டியூட்டியாக கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆம்பளையும் உருப்படாமல் எந்த வேலையும் பார்க்காம வீட்டில் இருக்க பொம்பளை பிள்ளைய யாரோடய பழகிறதோ வேறு ஜாதிக்காரனோட பேசுகிறதோன்னு அந்த வாட்ச்மேன் வேலை மட்டும் பார்க்க வைக்க சொல்கிறீங்க. இது 1970களில் கூட இந்த அளவுக்கு பிற்போக்குத்தனமாக இருக்க மாட்டான். 70களில் கூட இதை விட டீசெண்டாக கான்செப்டில் திரைப்படங்கள், சிந்திக்கக்கூடிய அமைப்புகள், செயற்பாட்டுகள்லாம் வந்துருச்சு. இப்போ நம்ம 2024 இருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு மாதிரி ஒரு முற்போக்கான மாநிலத்தில் உட்காந்துக்கிட்டு ஆணவ கொலை என்பது அக்கறைத்தான், அதை புரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரியல. இவர் இந்த லட்சணத்தில் இவர் வந்து ஒரு படத்தை எடுத்திருக்கிறாருன்னா அந்த படத்தில் இந்த என்ன எவ்வளோ மோசமான பிற்போக்குத்தனமான முட்டாள்தனமான கருத்துக்களை பதிவு செய்கிறாருன்னு தெரியல. இவர் குறிப்பிட்ட சாதியினருக்கு எதிராக எடுத்திருக்காருன்னு சொல்ல மாட்டேன், ஒட்டுமொத்தமாக பெண்களுக்கு எதிராக எடுத்திருக்கார். எல்லா சாதியில் உள்ள பெண்களையும் இழிவுபடுத்தும் விதமாக அவர்கள் ஒரு ஆண்களின் கைப்பாவை, ஆம்பளை கையடக்கமாக இருக்கணும், அவங்கள ஆம்பளைங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க பாதுகாப்பாக, அதுதான் ஒரு பெண், பெண்ணுக்கென்று தனித்த சிந்தனை கிடையாது, தனித்த படிப்போ ஆளுமையாவோ இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த உணர்வில் இந்த மாதிரியான படங்களெல்லாம் இவங்க எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் அவருக்கு தன்னை அறியாமல் ஆணவ கொலையை கூட அக்கறை, ஒரு கொலையை நியாயப்படுத்துகிற அளவுக்கு, அதுக்கு ஒரு புனிதத்தன்மை கொடுக்குற அளவுக்கு இவர் இவ்வளவு பலவீனமாக சிந்தனையாளராக இருக்கிறார் என்றால் ரொம்ப வெட்கப்பட வேண்டியது, மிக மிக கண்டிக்கப்பட வேண்டியது. இந்த ரஞ்சித் அவருடைய பேச்சுங்கிறது மிக மிக மோசமானது. நான் அவரை பற்றி பேசுவதே எதுக்கு, அந்த படத்தை பற்றி யாருமே பேசலை, யாருக்குமே தெரியாது, அதை போய் என்னத்தை நம்ம பேச அப்படி தான் நினச்சேன். கடைசியில் பார்த்தா அவர் வம்படியாக இப்படி பேசுங்க, நான் அப்படிலாம் பேசுகிறீங்க பாருங்கள், என்னை ஓட்டுங்க, என்னை கலாய்ங்கிற மாதிரியே அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அது கலாய்க்கிற விஷயம் இல்லை, மிக கண்டனத்துக்குரியது. பெண்களை வெட்டி கொள்வது அக்கறை என்று பேசுவது என்பது நம்மளுடைய எதிர்பாலினத்தை இந்த மண்ணில் சமவா நம் எண்ணிக்கையில் பாதியில் இருக்கக்கூடிய பெண்களை வெட்டி கொள்வது என் உரிமை, எனது அக்கறை என்று பேசி கொண்டிருப்பதை எப்படி நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்? வன்மையாக இது சினிமா தளத்தில் மட்டுமில்லை, அரசியல் தளத்தில், சமூக தளத்திலும் மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது போன்ற சினிமா பின்னால் உள்ள அரசியல், சினிமா சமூகத்தில் ஏற்படுத்துகிற தாக்கம் போன்ற பல்வேறு செய்திகள் உங்களை தொடர்ந்து வரணும்னா ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.